ஆடி மாதம் என்றாலே அச்சம் தரும் மாதமாக இருந்தாலும் அம்பிகைக்கு உகந்த மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். மிகவும் சிறந்த ஒரு ஆடி அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் காலம். எவரையும் எளிதிலும் கவரும் தன்மை கொண்ட என் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாத கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். ஜென்மஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும், தைரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், நான்காம் இடத்தில் பதினாறாம் தேதி சுக்கிரன் மாற்றம், ஐந்தாம் இடத்தில் கேது, ஏழாம் இடத்தில் சந்திரன், பத்தாம் இடத்தில் சனி, பதினோராம் இடத்தில் ராகு அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். கடந்த சில காலமாகவே கொடிகட்டி பறந்த உங்களது வாழ்க்கையில் சில சறுக்கல்கள், நன்றாக நடந்து வந்த செயல்பாடுகளில் சில இடர்பாடுகள், தொழில், வணிகம், வர்த்தகம், ஆன்லைன் பிஸ்னஸ், கமிஷன் ஏஜென்சி, பன்முக தொடர்பில் மகளிர் விரும்பும் ஆடம்பர தொழில் என பன்முக வளர்ச்சி கண்டாலும் சில தடுமாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஜென்ம குருவாக வரக்கூடிய குரு பகவான் சில இடர்பாடுகளை உங்களுக்கு தருவார். தடைகள் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் எதையும் சமாளிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் சில இடர்பாடுகள் வரும், சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் ஏற்படும். அரசு சம்பந்தமான காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். மாணவ செல்வங்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனப்பிரச்சனைகள் விலகி குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்தி உறவு உறவினரோடு ஒன்று சேர்ந்து மனமகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். பண வரவுகள் வந்தாலும் செலவுக்கு பஞ்சமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தேவையில்லாத பழக்க காரணமாக மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். மாதப்பரப்பின் பிற்பகுதியில் மனவேதனைகள் சந்தித்து அல்லல்படுவீர்கள்.
இருந்தாலும் மருத்துவ ரீதியான செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத உணவுப் பழங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. எப்பொழுதும் துணை இருக்கும் காலபைரவருக்கு ராகுகால பூஜை செய்து வழிபாடு செய்து சிறு குழந்தைகளுக்கு பிரசாதங்கள் கொடுப்பது நல்லது. சில பலன்களை மாற்றி அமைக்கும். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபதிகளும் நடக்கும் பொழுது பொது பலன்கள் அவ்வளவாக பாதிப்படைய செய்யாது. மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி கே என் மருதநாயகம்.